வணக்கம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பல காரணங்களால் சிலருக்கு உடம்புல தழும்புகள் இருக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா தீக்காயத்தால் வர்ற தழும்புகள் மறையிறதுக்கு ரொம்ப காலம் பிடிக்கும். அதை மறைய வைக்கிறதுக்கு பல மருந்துகளை பயன்படுத்தினாலும் அவை மறையிறது கிடையாது. இதனால் தழும்புகளை வீட்டில் இருக்கும் பொருட்களை பயன்படுத்தி எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் மறைய வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாறு. தீக்காயம் முற்றிலுமாக ஆறுனதுக்கு அப்புறமா அதில் எலுமிச்சை சாற்றை தடவி மசாஜ் செஞ்சுட்டு வர அந்த தீக்காய தழும்பு நீங்கும். இது வந்து தினமும் 2 நிமிடங்கள் மசாஜ் செஞ்சுட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி கற்றாழையில் மருத்துவ பலன்கள் அதிகம் இருக்குது. கற்றாழை ஜெல்லை தழும்புகளில் தடவி வர தழும்புகள் மறைவதுடன் சருமமும் பளபளப்பாகும். அதே மாதிரி ஆலிவ் ஆயிலை தீக்காய தழும்புகள் மீது தினமும் காலை மாலை தடவி வர தழும்புகள் நீங்கும். பால் வந்து தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி தழும்புகள் மேலே பாலை தடவி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு குளிச்சுட்டு வந்தால் தழும்புகள் மறையும். இதே மாதிரி நம்ம தக்காளியையும் பயன்படுத்த முடியும். ஏன்னா தக்காளி சருமத்தில் இருக்கிற இறந்த செல்களை நீக்கும். தழும்புகள் மீது தக்காளி சாறை தடவி வந்தோம்னா தழும்புகள் மறையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேக்கு மரத்தோட கொழுந்து இலைகளை தேங்காய் எண்ணெயில் போட்டுட்டு நல்லா காய்ச்சும் போது அந்த எண்ணெயோட நிறம் நல்ல ஒரு சிவப்பு கலரில் மாறி இருக்கும். அந்த எண்ணெயை நம்ம தினமும் அந்த தீக்காய தழும்புகள் மீது தடவி வர கண்டிப்பாக அந்த தழும்பு வந்து நல்லாவே மறையும். இது வந்து நான் அனுபவத்தில் கண்டது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து தேக்கு மரத்தோட கொழுந்து இலைகளை போடணும். அந்த எண்ணெய் வந்து பீட்ரூட் கலரில் நல்லாவே மாறிடும். உங்களுக்கு அது இது பண்ணும்போது நல்லாவே தெரியும். எது பண்ணுறதா இருந்தாலும் நம்ம வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். ஒரு 2 நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 1 மந்த்து கழித்து ட்ரை பண்ணுறது நமக்கு பலன் தராது. எந்த விஷயம் பண்ணுறத மாதிரி இருந்தாலும் தொடர்ந்து அதை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.